Tenth eleventh twelfth தனித்தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கான எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுற டேட் பார்த்தீங்கன்னா இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னையோட வந்து முடிஞ்சது அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். திங்கட்கிழமை இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் தேதி கவர்மெண்ட் ஹாலிடே, கிறிஸ்மஸ் விடுமுறை. அடுத்து இருபத்தி ஆறு, இந்த இருபத்தி மூணாம் தேதியும் இருபத்தி நாலாம் தேதியும் இருபத்தி ஆறாம் தேதியும் டென்த்து லெவன்த்து டுவெல்த்து ப்ரைவேட்டாக எக்ஸாம் எழுதுறதுக்கு இல்லை ஏற்கனவே அரியர் வச்சு அப்ளை பண்ணாமல் இருந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு மூணு நாள் தக்கல் சிஸ்டத்தில் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான தேர்வு கட்டணம் ஐம்பது ப்ளஸ் எழுபது ப்ளஸ் இருபத்தி முப்பத்தி அஞ்சு நூற்றி ஐம்பத்தி நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வரும் மொத்தம். அந்த நூற்றி எண்பத்தஞ்சோட சேர்த்து ஆயிரம் ரூபா அந்த தக்கல் ஃபீஸ் சேர்த்து கட்டி லெவன்த்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஆறு இந்த மூணு நாள் காலை பதினோரு மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் உங்களுக்கான எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. டென்த்து ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான எக்ஸாம் ஃபீஸ் நூற்றி முப்பத்தி அஞ்சோட சேர்த்து ஐநூறுரூவா தக்கல் ஃபீஸுக்கான அடிஷ்னல் ஃபீஸ் சேர்த்து கட்டி டென்த்து ஸ்டூடெண்ட்ஸும் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதனால் இது வரைக்கும் மார்ச் மாதம் எக்ஸாம் எழுதுறதுக்கு, பப்ளிக் எக்ஸாம் எழுதுறதுக்கு அப்ளை பண்ணாமல் தவற விட்ட தேர்வர்கள் டென்த்து லெவன்த்து ஸ்டூடெண்ட்ஸ் திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழ வியாழக்கிழமை இந்த மூன்று நாட்கள்லையும் நீங்கள் அந்தந்த சர்வீஸ் சென்டருக்கு போய் உங்களுக்கான எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இன்னைக்கு கூட நிறைய பேர் என்கிட்ட அப்ளை பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. கேட்டவங்களுக்கு டேட் இன்னையோட முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ வந்து அதை மூணு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இருபது, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு இந்த மூணு நாள்லேயே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த தகவலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்முடைய சேனலுக்கு புதுசு அப்படின்னம்னா சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏற்கனவே அப்ளை பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கான மெட்டீரியல் எங்கிட்ட தயாராக இருக்குது. வேணும் அப்படின்னம்னா என்னுடைய WhatsApp number eight zero seven two zero two one nine nine eight அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you.